நம்ம தலைமை ஆசிரியர் சொல்லிட்டு போனாரு, இந்த ஆண்டு எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகி இருக்கு அப்படின்றது, இனிமே ரிலீஸ் ஆக போகுதுன்றதையும் அவர் சொன்னார். படம் அப்படின்னு சொன்னா டான் படம், டிராகன் படம். டானோட ஹீரோவை எப்படி காமிப்பாங்கன்றது நடுவர் அவங்களுக்கும் பார்த்துருந்தாங்கன்னா தெரியும், அவர் எப்படி காமிச்சாங்க அப்படின்ற விஷயம் இங்கே உள்ள உங்களுக்கும் நல்லாவே தெரியும். தெரியுமா தெரியாதா? அந்த ஹீரோ என்ன பண்ணுவான்? காலேஜில் படிச்சுட்டு இருப்பான். அவன் காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படியா நடந்துப்பாங்க? இப்போ நினச்சிப்பாங்க, இங்கே இருக்கிற எந்த காலேஜ்லயாவது அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த சினிமாவில் எப்படி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதிகமாக மிகைப்படுத்தி காமிச்சிருக்காங்க. ஒரு மாணவன் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் காமிக்கிறாங்க. அந்த மாணவனை நல்வழிப்படுத்தக்கூடியது அங்கே யாருன்னு சொன்னால் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள். அவங்கள எப்படி அந்த படத்தில் காமிச்சிருக்காங்கன்னா வில்லனா காமிச்சிருக்காங்க. எப்படி காமிச்சிருக்காங்க? வில்லனா காமிச்சிருக்காங்க. அந்த படங்களை தான் நீங்கள் எல்லாம் நிறைய டைம் போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. போட்டு போட்டு பார்த்துட்டு அந்த படத்தை போட்டு பார்த்துட்டு இங்கே வந்தால் எங்களை பார்த்தா எப்படி தான் உங்களுக்கு தெரியும்? வில்லனா தான் தெரியும். ஏன்னு சொன்னால் நீங்கள் படத்தை பார்க்கும்போது எப்படி மாறுறீங்கன்னா, சினிமாவுக்கு போகிறோம், சினிமாவை பார்க்குறோம், சினிமாவாகவே மாறிடுறீங்க. அடுத்ததா சரி, இதெல்லாம் தான் இப்படி காமிச்சிட்டு இருக்காங்க. சம்பாதிக்கிற விஷயங்களையாவது ஒரு ஹீரோ நல்லபடியாக சம்பாதிக்கிற மாதிரியான படங்கள் வந்திருக்கா அப்படின்னா இல்லை. எந்த மாதிரியான படங்கள் வந்திருக்கு அப்படின்னா, ஹீரோ ஹீரோயின் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து எப்படியெல்லாம் ஏமாற்றி கொள்ளையடிக்க முடியும், எப்படியெல்லாம் ஏமாற்றி கொள்ளையடிக்க முடியும் அப்படின்றதான். அதுக்கு உதாரணமாக ஒரு படம் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால். அதை இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், அதையும் மீறி என்ன பண்ணிடுறோம், நாம போதையில போய் விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. போதையில போய் விழுந்துட்டோம், போதைக்கு அடிமை ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுல இருந்தும் வெளியில வர்றதுக்கு டாக்டர் அவர்களே டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு யார் இருக்கா? டாக்டர்ஸ் இருக்காங்க. அதையும் தாண்டி அது மாதிரி வெளியில வந்தவங்களையும் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சரியா? அப்ப அதுக்கு என்ன இருக்கு? மருந்து இருக்கு, அதுக்கான டாக்டர்ஸ் இருக்காங்க. அதுக்காக அதை எடுத்துக்க சொல்லலாம். அதையும் தாண்டி ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்ல வந்தேன். ஆனா சினிமாவை பார்த்து கெட்டு போய்கிட்டு இருந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கான, அதுவும் இந்த தமிழ் சமூகத்தை காப்பாற்றுறதுக்கான டாக்டர்ஸோ மருந்தோ இன்னும் வரவில்லை. அப்ப நாம அதுல இருந்து நல்லது மட்டுமே கத்துக்கிறதுக்கான முயற்சிகளை நாம செய்யணும்.